மக்களே கடற்கரைக்கு வந்த மக்களே, மாமாவுக்கு வலையேற்றி கொடுக்க. இங்கே பாருங்க, மாமா உட்காந்துருக்காரு பாருங்க. இங்கே பார்த்தீங்களா ஸ்டைலில் பார்த்தீங்கல்ல, படையப்பா மாதிரி இருக்காரா பீடியோட வாயில. இங்க பாருங்க, பா பாய் தான் வலையேற்றி கொடுத்துருக்காரு. இப்போ காட்டுறேன் பாருங்க, இவர் தான் பாய். மாமா பார்த்துக்கிறங்க, பக்தி மையத்தோடு வந்திருக்காப்புல மாமா. வலையேற்றி முடிச்சு மீனுக்கு போகிறாப்புல இப்போ. மக்களே மாமா வந்துட்டாப்புல பாருங்க.
சிரிப்போட வராப்புல மக்களே.
பாருங்க, இப்போ மீனை போய் பார்ப்போம் என்ன பாடுன்னு. மக்களே ஒன்றும் இல்லையா மக்களே, மாமாவுக்கு மீன் கம்மியாக போச்சு மக்களே.
அப்படியே ஏற்றி போட்டு போயிடுவோம்.
அதனால் ரொம்ப வருத்தத்தில் இருக்காப்புல மாமா.
அப்படியே வந்து இழுத்துரு இழுத்துரு.
இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் போராட்டத்தில் ஒன்றுமே ஒன்றுமே மீன் ஒன்றும் படல படலை மக்களே.
அப்பா,
இங்க பாருங்க, இங்கிட்ட ஒரு பத்து மீன் கிடக்கு மக்களே.
இனிமேல் வலைக்கே போக மாட்டோம் மக்களே.
ஒரு பரோட்டா பொடி, ஒரு ஊடக மக்களே, அப்புறம் கொஞ்சோண்டு ஓரா மக்களே.
அவ்வளோதான் மக்களே,
ரொம்ப வருத்தம் மக்களே இன்னைக்கு. போங்க, இந்த மறுபடியும் வலையேற்ற போகிறாப்புல.
கஞ்சி கூட வழி இல்லை.